ஒரு வாகனத்துக்கு எப்படி பெட்ரோல் மிக அவசியமோ அதே போல கிறிஸ்தவ வாழ்க்கையில விசுவாசம் இல்லாம நீங்க எதை செஞ்சாலும் அதில் ஜெயிக்க முடியாது. நிறைய அற்புதத்தில் ஆண்டவர் சொன்னாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. சொன்னாரா இல்லையா? நான் உனக்கு அற்புதம் செய்யல, நீ விசுவாசத்தோடு என்கிட்ட வந்தல, அதனால என்கிட்ட இருந்து அற்புதத்தை வாங்கி கொண்டாய். அல்லேலூயா. நான் உனக்கு அற்புதம் தரணும்னு நான் நினைக்கல, ஆனா நீ இத்தனை வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரியாய் நீ இருந்திருக்கிறாய். என்கிட்ட வந்து ஆண்டவரே என் வியாதி இப்படி, என் பிரச்சனை இப்படி, நான் எல்லா பணத்தையும் செலவழிச்சேன்னு ஒரு வார்த்தை கூட நீ சொல்லலை. ஆனா உன்னுடைய விசுவாசத்தின் மூலமா நீ என்ன பண்ண தெரியுமா? என்கிட்ட இருந்து வல்லமையை திருடிட்ட. அப்ப இந்த விசுவாசம் என்பது அற்புதங்களுக்கான சாவி. இந்த சர்ச்சுக்குள்ள நீங்க வரணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல ரெபேக்கா அக்காவுக்கு ஃபோன் பண்ணணும். எங்க காணோம் ரெபேக்கா அக்காவை? எங்க உங்ககிட்ட சாவி இருக்கா? வாங்க. நிறைய தடவை நாங்கள் சர்ச்சுக்கு வருவோம், ஆனால் சாவி இல்லாமே வந்துடுவோம். சரிங்களா? அப்படி சாவி இருந்தால் தான், அவங்க கிட்ட இருந்து வாங்கினா தான் நீங்கள் இந்த சபைக்குள்ளேயே வர முடியும். சரி, சப்போஸ் உங்கள் கையிலே சாவி இருக்குது, நீங்கள் ரெபேக்கா அக்காவுக்கு ஃபோன் பண்ணுவீங்களா? டைரெக்டாக எங்கே வந்துடுவீங்க? அப்போ விசுவாசம்னு ஒன்று இருந்துச்சுன்னா நீங்கள் இன்றைக்கி நிறையா ஊழியக்காரங்களை தேடி தேடி ஓட வேண்டிய அவசியமே இல்லைங்க. அற்புதங்கள் உங்களை தேடி வரும். ஆமேன்னு சொல்கிறீங்களா? எத்தனை பேர் அதை நம்புறீங்க? விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்தால் ஆசீர் பாஸ்டர் வரணும்னு அவசியம் இல்லை. விசுவாசம் இருந்தா தேவனுடைய மகிமையை நீ காண்பாய். இன்னைக்கு நம்மளால எல்லாத்தையும் தக்க வைத்துக் கொள்ள முடிகிறது, ஆனால் இந்த விசுவாசத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. ஏன் தெரியுமா? இன்னைக்கு உங்க எல்லாத்துக்கும் போராட்டம் வருதா இல்லையா? அது உங்களுக்கு வரலங்க, உங்களுக்கு வரல. நீங்கள் நிறைய நேரம் நினைக்க, எனக்கு பிரச்சனை, எனக்கு போராட்டம், என் குடும்பத்தில் இவ்வளோ கஷ்டம், என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை நீங்கள் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அது உங்களுக்கானது அல்ல. ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேறப்பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்.
நல்லா கவனிச்சிங்களா? நீங்க சோதிக்கப்படலைங்க, உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. இப்ப நாம சோதிக்கப்பட்டா கூட தாங்கி கொள்ளலாம், ஆனா நமக்குள்ள இருக்கிற விசுவாசம் சோதிக்கப்படுகிறதுனா புரியுதா நான் சொல்றது? இப்ப நீங்க எக்ஸாம் எழுதுறீங்க, நீங்க எதிர்பார்க்குறீங்க நானூறு மார்க் வரணும்னு. ஆனா உங்களுக்கு எத்தனை மார்க் வந்திருக்கு தெரியுமா? இரநூத்தி ஐம்பது மார்க்கு தான் வந்திருக்குது. இங்கே உங்க விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. அல்லேலூயா. எதற்காக மார்க் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க? பொதுவாக சொல்லணும்னா என் வாழ்க்கையில் நான் பின்னாடி நல்லா இருக்கிறதுக்காக இப்போ இந்த மார்க் எனக்கு தேவைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் ஆண்டவர் நினச்சா மார்க்கே இல்லாதவனை கூட உயர்த்துவார்.
அல்லேலூயா. இந்த மார்க்கை வச்சு தான் நான் உயரணும்னு அல்ல. எனக்கு மார்க்கு கம்மியாக இருந்தாலும், எனக்கு கை கொடுக்கிறவர்கள் யாரும் இல்லைன்னாலும், என்னை யாருமே கூப்பிடலைன்னாலும், என்னை பார்த்து திறமை இல்லாதவன் யாரு சொன்னாலும் சரி, என் வாழ்க்கையில் நான் சோர்ந்து போக மாட்டேன். ஏன்னா எனக்குள்ள இருக்கிற தேவன் எல்லாவற்றையும் கொடுக்க எனக்கு போதுமானவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அநேக நேரம் சோர்ந்து போய் விடுகிறோம். ஏன் தெரியுமா? நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. உங்களுக்குள்ள இருக்கிற நம்பிக்கை சோதிக்கப்படுகிறது. நீங்க இந்த பணத்தை வச்சு இதை செய்யணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, அந்த பணம் வேற வழியில செலவாகி போயிடும். உடனே உங்க இருதயம் துவண்டு போய்விடும். அப்போனா அதுக்கு அர்த்தம் என்னன்னா, உங்க விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. ஏன்னா அழிந்து போகிற பொன்னை காட்டிலும் இந்த விசுவாசம் விலையேற பெற்றது. அழிந்து போகிற பொண்ணை வச்சிங்கன்னா ஒரு பவுனுக்கு எவ்வளோ கிடைக்கும்? இருபத்தஞ்சாயிரம் ரூபா இல்லை முப்பதாயிரம் ரூபா கிடைக்கும் ஒரு பவுனுக்கு. ஆனால் நீங்க கடுகளவு விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா, அல்லேலூயா, இருபத்தஞ்சாயிரம் இல்லை, உங்க வாழ்க்கையே மாறும். ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. ஒரு பவுனுக்கு இருபத்தஞ்சாயிரம் தான் கிடைக்கும். ஆனால் கடுகளவு விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா நீங்க மலையை பேர்க்கத்தக்கதான வல்லமை உங்களுக்குள்ளே வரும். அல்லேலூயா. அப்ப அதனால ஆண்டவர் நம்ம கிட்ட என்ன சொல்ல வராருன்னா, உன் விசுவாசத்தை காத்துக்கொள், நானும் உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி உனக்காக வேண்டிக் கொண்டேன். ஆண்டவர் நமக்காக என்ன வேண்டிக் கொள்றாருன்னா, உங்க விசுவாசம்லாம் ஒளிஞ்சு போயிடக்கூடாது, அதை காப்பாற்றணும்னு நினைக்கிறார். இன்னும் சொல்ல போனா, ஒருத்தன் வந்து ஆண்டவர்கிட்ட எனக்கு சுகம், என் பையனுக்கு சுகம் வேணும்னு கேட்குறான். அடுத்தவன் சொல்றான், ஆண்டவர் என் அவிசுவாசம் நீங்க எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. அப்போ விசுவாசம் என்பது நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு முக்கியமானது. காலையில் ஏழு மணிக்கு உங்கள் வீட்டுக்கு வந்தால் உங்கள் விசுவாசம் எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிடும். காலையில் ஏழு மணிக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பீரோலுக்கு பின்னாடி நான் மறைஞ்சு இருப்பேன். அப்போ அந்த மனைவி பேசுவா, உன்னை பாரு, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு என் வாழ்க்கை எப்படி தான் ஓட்டுறதோ. யோ தக்காளி இல்லை உனக்கெல்லாம் தெரியுமா? கத்திரிக்காய் இல்லை உனக்கு தெரியுமா? தக்காளியும் கத்திரிக்காய்க்கும் இல்லாததுக்கு அவரை டிவோர்ஸ் பண்ணுற அளவுக்கு பேசுவாங்க. புரியுதா உங்களுக்கு? என்ன இல்லாததுக்கு? தக்காளியும் கத்திரிக்காய் போய் முக்கு கடையில் வாங்கிட்டு வந்தால் முடிஞ்சு போச்சு. ஆனால் அதுக்கு விவாகரத்து பண்ணுற அளவுக்கு பேசி அந்த சண்டை பெருசாகி குடும்பமே ரெண்டாகிற அளவுக்கு நடந்துடும் அன்னைக்கு குழப்பம். ஏன் தெரியுமா? இன்னைக்கு நிறைய நேரம் நம்முடைய வாயிலிருந்து வார வார்த்தை விசுவாசமான வார்த்தைலாம் வர்றதே இல்லை. நம்ம நிலைமைகளை பார்த்து நிலைமைகளை பார்த்தே பேச பழகிட்டோம். புரியுதா நான் சொல்கிறது? நம்ம எப்பொழுதுமே எதை பார்த்து பேச பழகிட்டோம்? நிலைமைகளை பார்த்தே பேச பழகிட்டோம். நமக்கு முன்னாடி என்ன இருக்குதோ அதைத்தான் நம்ம விசுவாசிக்கிறோம். ஆனால் காணாததை விசுவாசிக்கிறதா உண்மையான விசுவாசம். அல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில எதுவுமே இல்லைங்க, ஆனா நீங்க நம்புறீங்க அடுத்த வருஷம் நான் தான் ஓனரு.
டேய், இப்போதைக்கு டீ குடிக்க காசு இருக்காடா? டீ குடிக்கிறதுக்கு இல்லை, அடுத்த மாதம் ச அடுத்த வருஷம் டீ கடையை போடுற அளவுக்கு என்னை உயர்த்துவார். தெய்வ பிள்ளைகளே, இன்று விசுவாசித்தா நீங்கள் நாளைக்கு அற்புதத்தை பார்ப்பீங்க. உங்கள் விசுவாசத்தை காத்துக்கொள்ளுங்க.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.